Everyone, welcome to Grace Silks. இன்னைக்கு பார்க்குற சாரீஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியம் காஞ்சிபுரம் வெட்டிங் சாரீஸ். இன்னைக்கு விமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபராக சூப்பரான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். வித் உங்களுக்கு கிஃப்ட்டோட வந்துடும். இதோட ஃபுல் ஓப்பன் யூடியூப்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you. So உங்கள் எல்லாருக்குமே மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே நியூ அரைவல்ஸாகவும் இருக்கும். அட் the same time உங்களுக்கு சூப்பரான ஆஃபர்லேயும் கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கும் நமக்கு வந்து கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஃப்ரீ இருக்குது, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நைட்டுக்கு வரைக்கும் நீங்கள் பே பண்ணுற எல்லாருக்குமே கிஃப்ட் பாக்ஸ் நம்ம வந்து ஃப்ரீயாக வச்சிருக்கோம். சூப்பரான கிஃப்ட் பாக்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் நைட்டு 10 o'clockல நீங்கள் புக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. இது ஒரு அழகான ஒரு பீச் ஷேடில் ஒரு சூப்பரான சாரீ, ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு அரஜான் உங்களுக்கு பார்டர் இருக்குது. இதை எல்லாமே நியூ ஸ்டாக்ஸ், உங்களுக்கு நியூ ஸ்டாக்ஸ் விமன்ஸ் டேக்காக நம்ம இப்போ ஆஃபரில் போட்டிருக்கோம், ஸ்பெஷல் ஆஃபரில். அண்ட் இது வந்து அரஜானில் பார்டர் இருக்கும். இந்த சாரியில் எப்படின்னா உங்களுக்கு வந்து சில்வர் ஜரியும் இருக்கும், உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் ஜரியும் இருக்கும். ஸோ காப்பர் ஜரிலையும் உங்களுக்கு லைன்ஸ் இருக்கும், சில்வர் ஜரிலையும் இருக்கும். ஃபுல் வீவிங் நல்லா அழகான ஒரு light pastel peach colour, pastel peach with உங்களுக்கு நல்லா டார்க் பர்பிள் கலரில் சூப்பரான பல்லு. So peach and purple colour combination ரொம்ப நல்லா இருக்கு. இது உங்களுக்கு பல்லு, இது உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். அண்ட் ஃபுல்லாக உள் சுத்து தவிர மற்றபடி ஃபுல்லாகவே உங்களுக்கு பர்ஃபெக்டான வீவிங், ரொம்ப அழகான ஒரு பர்ஃபெக்டான வீவிங். ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் காஞ்சிபுரம் செமி சில்க் சாரீஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன், கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஒரு peach with purple colour combination. So ப்ரெட்டியான colour combination with both உங்களுக்கு ரெண்டு ஜரி வீவ் பண்ணி சூப்பராக ஆகிட்டு வந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு ஸோ இதுலேயே வந்து நம்ம வந்து அழகாக ஒரு மாவ் பிங்க் வச்சிருக்கோம். செம்மையாக இருக்கு பாருங்க. ஸோ ஒரு லாவெண்டர் அண்ட் மாவ் பிங்க் மாதிரி சூப்பரான ஒரு மாவ் பிங்க் ஷேடில் ஒரு சூப்பரான சாரீ. இதுவுமே உங்களுக்கு வந்து காப்பர் ஜரில் வீவ் பண்ணதான். ஸோ இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே காப்பர் ஜரில் வீவ் பண்ண சாரீஸாக இருக்கும். ஒன்று ரெண்டு தவிர மற்ற எல்லாமே காப்பர் ஜரில் தான் இருக்கும். இது சின்ன ரெண்டில் பார்டர், இது உங்களுக்கு அரஜானில் பார்டர் வந்துருது. நல்லா ஒரு மாவ் பிங்க் கலர், ஆனியன் பிங்க்ல டார்க்கான கலர், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சூப்பரான ஆனந்தா ப்ளூ கலர்ல பல்லு வந்துருது. அண்ட் சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இதான் உங்களுக்கு சாரியோட கலர், அழகாக இருக்கும். நல்லா blush pink and mauve pink mix பண்ண மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இது உங்களுக்கு சாரியோட ஃபுல் லுக், ரொம்ப அழகாக ஒரு சூப்பரான சாரி. நல்லா காப்பர் ஜரில் வீ பண்ணால் சூப்பரான காஞ்சிபுரம் செமி சில்க் சாரி. மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகழகாக இருக்கும். அட்ராக்டிவ் கலர்ஸ் தான், சூப்பரான கலர்ஸ் பார்த்து உங்களுக்கு கேட்டு வந்திருக்கும். மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரமாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு ஒரு கேரளா வெட்டிங் சாரீ டைப்பில் உங்களுக்கு ஒரு சாரீ. இதுவும் உங்களுக்கு காப்பர் செட்டு தான், க்ரீன் வித் பீச். ஸோ இது மெஹந்தி க்ரீன் வித் உங்களுக்கு பீச் கலர் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு சாரீ. மெஹந்தி க்ரீன் வித் உங்களுக்கு பீச் காம்பினேஷனில் வருது. சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கமே உங்களுக்கு சின்ன லென்த்தில் அரஜானில் பார்டர் வந்துருது. கேரளா வெட்டிங் சாரீ சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. கேரளா வெட்டிங் சாரீ அரஜானில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. மெஹந்தி க்ரீன் கலரில் பீச் கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வர்ற மாதிரி. இதான் உங்களுக்கு பல்லு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக வந்துடும். ப்ளவுஸில் டிசைன் கிடையாது, ஜரி கிடையாது, ஒன்லி பிளெயின் மட்டும்தான். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி ஒர்க்கோட சூப்பராக இருக்குது. காப்பர் ஜரியில் வந்துடும். மெஹந்தி க்ரீன் வித் உங்களுக்கு பீச் கலர் காம்பினேஷனில் ஒரு super saree. Next half white with உங்களுக்கு சீ கிரீன் கலர் காம்பினேஷனில் சூப்பராக உங்களுக்கு ஆஃப் ஒயிட் சாரீ. சாரீ வந்து நல்லா ஒரு க்ரீம் கலரில் இருக்குது. பார்டர் உங்களுக்கு அரஜானில் சூப்பராக சீ கிரீன் கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்துடும். இதான் உங்களுக்கு பல்லு, இது உங்களுக்கு blouse. And throughout the sarees இதுதான் உங்களுக்கு சாரியோட கலர். த்ரூ அவுட் the saree ரொம்ப அழகாக பர்ஃபெக்டான வீவிங்கில் உள்ள ஒரு சூப்பரான சாரீ. மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். கலர் காம்பினேஷன் எல்லாமே இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே கொஞ்சம் நல்ல சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் தான். இது நல்ல ஒரு சூப்பரான ப்ரைஸ். இந்த ப்ரைஸும் கொடுத்து உங்களுக்கு வந்து கிஃப்ட்டும் உங்களுக்கு இன்னைக்கு வருது. ஸோ ஸ்பெஷலாக மகளிர் தின இதுக்காக ஆஃபருக்காக ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரம் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சீ கிரீன் வித் உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். ஸ்கை ப்ளூவில் கொஞ்சம் டார்க்கான blue. So blue and green combination நல்லா ஒரு ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷன். மிஸ் பண்ணிடாதீங்க. சீ கிரீன் வித் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான சாரீ. இதுவும் கேரளா வெட்டிங் சாரீ தான். முக்கால் ஜானில் உங்களுக்கு ரெண்டு பக்கமே சேம் லென்த்தில் பார்டர் வந்துடும். சூப்பராக இருக்கும். Super soft, flowy, flexible and கம்ஃபர்டபுளான ஒரு சூப்பரான சாரீ. த்ரூ the sarees இந்த மாதிரி உங்களுக்கு அழகாக இருக்கும். பார்டர் கலர்லேயே இந்த கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டர் கலர்லேயே உங்களுக்கு வந்து பல்லு வந்துடுது. ப்ளவுஸ் வந்து இது வந்து பிளெயினாக வந்துடும். ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டில் பிளெயினாகவே தான் வந்துடும். ஸோ சூப்பரான கலெக்ஷன், நல்ல ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே ஒரு சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்ல உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா black with purple colour காம்பினேஷனில் ஒரு சூப்பரான சாரீ. இது வந்து உங்களுக்கு க்ரீன் அண்ட் பிளாக். ஸோ நல்லா கரும் பச்சை, க்ரீன் அண்ட் பிளாக் டுயல் டோனில் இருக்குது. ஸோ நல்லா பட் பார்க்கும்போது உங்களுக்கு பிளாக்காக தான் இருக்கும். உங்களுக்கு அரஜானில் பர்பிள் கலரில் பார்டர் வந்துடுது. இன்னொரு பக்கம் சின்ன பார்டர், க்ரீன் அண்ட் பிளாக் கரும் பச்சை. உங்களுக்கு பார்டர் கலர்லேயே நல்லா பர்பிள் கலர்லேயே உங்களுக்கு வந்து பல்லும் வந்துடும். அண்ட் இது உங்களுக்கு ப்ளவுஸ். இது உங்களுக்கு சாரியோட கலர். நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர். பட் உங்களுக்கு மேலே காப்பர் சரி வர்றதுனால உங்களுக்கு வந்து பிளாக் மாதிரி தெரியும். இதுதான் உங்களுக்கு சாரியோட கலர், கரும்பச்சை கலர். சூப்பராக இருக்கும். இதுதான் உங்களுக்கு சாரி. கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குது. கரும்பச்சை வித் உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான சாரீ. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே இன்றைக்கி காப்பர் சரியில் தான். மோஸ்ட் ஆஃப் the sarees வந்து காப்பர் சரியில் தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான கலர் காம்பினேஷன்ஸ். இன்றைக்கி 10 o'clock book பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கிஃப்ட்டும் இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லீஃப் கிரீன். சூப்பராக உங்களுக்கு லீஃப் கிரீனில் அரஜானில் பார்டர், இன்னொரு பக்கம் சின்ன பார்டர். ஸோ இது லீஃப் கிரீன் வித் உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷன் அழகாக இருக்கா? ஸோ சூப்பராக பர்பிள் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். சேம் கலரில் ப்ளவுஸும் வந்துடுது. இது உங்களுக்கு சாரியோட கலர். நல்லா அழகாக ஒரு leaf green with purple colour காம்பினேஷனில் ஒரு சூப்பரான சாரீ. சூப்பரான ப்ரைஸ் பாயிண்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரமாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா விமன்ஸ் டேக்காக ஸ்பெஷல் ஆஃபரோட கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னும் நம்ம வந்து டெய்லி இன்னும் நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே நியூ கலெக்ஷன்ஸ் தான் வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனல்ஸ் பார்த்துட்டே இருங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்ல வந்து கிஃப்ட் கிடையாது. ஓகேங்களா? அதுவும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
செம்மையாக இருக்குல்ல? பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். இது ஒரு சூப்பரான ஒரு கலர், பேஸ்டல் கலர். சூப்பர் பியூட்டிஃபுல்லான ஒரு பேஸ்டல் கலர். உங்களுக்கு வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். ரொம்பவே யூனிக்கான ஒரு கிரே வித் உங்களுக்கு பர்பிள், கிரே வித் பர்பிள்னு கூட சொல்ல முடியாது. ஒரு யூனிக்கான கலர், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு அழகாக குட்டி குட்டியாக ஃபுல்லாகவே உங்களுக்கு சரியோட வந்துடுது. அரைச்சானில் ரெண்டு பக்கமே சேம் லென்த்தில் பார்டர் வந்துடும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு சாரியோட கிளாத் குவாலிட்டி, டெக்ஸ்சர் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரீமியமான ஒரு சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ப்ரௌனிஷ் கிரே மாதிரி, ஆனால் சூப்பராக அது ஒரு பேஸ்டல் டோனில் வந்திருக்கு. இது உங்களுக்கு பல்லு and this is a blouse. ஒரு ப்ரௌனிஷ் கிரே, நல்லா சூப்பராக சாஃப்டான மெட்டீரியல், நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இதெல்லாம் வந்து 2200 உள்ள குவாலிட்டி இப்போ உங்களுக்கு விமன்ஸ் டேக்காக ஆஃபரில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரமாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து double colour saree, lemon yellow, லைட்டாக க்ரீனும் மிக்ஸ் ஆயிருக்கு. லைக் உங்களுக்கு அந்த ஒரு பொன்வண்டு ஷேடில் இருக்கும் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா. பர்பிள் கலரில் பார்டர், நல்லா டார்க்கான மெஜந்தா பிங்க் கலரில் பல்லு வரும். ரெண்டு பக்கமும் சேம் லென்த்தில் பார்டர், சூப்பராக இருக்குது. சாரிக்குள்ளே உங்களுக்கு நல்லா வயலட் கலரில் அந்த ஃப்ளவர்ஸ் ஹைலைட் பண்ணிக்காங்க. பொன்வண்டு கலருக்கு மேலே வயலட் கலரில் ஃப்ளவர் ஹைலைட் பண்ணிக்காங்க. நல்லா ஒரு ட்ரிபிள் டோன் வெட்டிங் சாரீ, சூப்பராக இருக்குது. நல்லா ஷைனிங்காக சூப்பராக ப்ரீமியமாக இருக்குது. இதுக்கு நல்லா மெஜந்தா பிங்க் கலரில் கிராண்ட் பல்லு, சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருது. ஸோ சூப்பரான சாரீஸ், ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ், நல்லா காஞ்சிபுரம் செமி சில்க் சாரீஸ், சூப்பரான ப்ரைஸ் பாயிண்டில் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரமாக ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். ஸோ இது முன்னாடி நம்மக்கிட்ட வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸில் வந்த சாரீ இமீடியட்டாக ஸ்டாக் அவுட் ஆகிடும். இப்போ ஒரு பீஸ் மட்டும் அவைலபிளாக வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகாக ஒரு டுயல் டோன், ரொம்பவே சூப்பரான ஒரு peacock green and grey mix பண்ண ஒரு டுயல் டோன். பார்டர் பீகாக் க்ரீனில் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்ன பார்டர், ரொம்ப அழகாக செக்டு பேட்டர்ன், சூப்பராக ஒரு பியூட்டிஃபுல்லான செக்டு பேட்டர்னில் ஒரு சூப்பர் ப்ரீமியம் சாரீ. நல்லா ஒரு டபுள் கலரில் இருக்குது. பார்டருமே ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். சேம் கலரில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துருது. நல்லா ஒரு premium quality Kanchipuram wedding sarees எல்லாமே இன்றைக்கி வந்து நம்ம ஆஃபரில் வச்சிருக்கோம். வித் உங்களுக்கு கிஃப்டோட ஆஃபரும் கொடுத்து நல்லா ஒரு சூப்பராக உங்களுக்கு கிளியரன்ஸ் ஆஃபர் மாதிரி ஆஃபரும் கொடுத்து கிஃப்டோட வச்சிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரமாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.